வணக்கம் மக்களே. கடந்த மாதம் செப்டம்பர் 22ல இருந்து நீங்க எடுக்கிற எந்த ஒரு healthinsurance பாலிசிக்குமே நீங்க 18% gst பே பண்ண தேவையில்ல அப்படின்ற ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கவர்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதன் காரணமா மக்களிடையே ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கான awarness அதிகமா கிரியேட் ஆகி எல்லாருக்குமே healthinsurance எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகும். இதை அடிப்படையா வச்சு இந்தியன் கவர்மெண்ட் அவங்களோட ட்ரீம் ப்ராஜெக்டை அச்சீவ் பண்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அது என்னன்னா insurance for all by 2047. அதாவது 2047வது வருஷம் நம்ம 100வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது இந்தியால இருக்க அனைவருமே insurance எடுத்திருக்கணும், பினான்சியலி ப்ரொடெக்டடா இருக்கணும்ன்றது அவங்களோட முக்கியமான ஒரு குறிக்கோள். பட் இந்த குறிக்கோளை உடைக்கிற விதமா இப்ப ரீசெண்டா சோசியல் மீடியால healthinsurance யாரும் போடாதீங்க, healthinsurance எடுத்தீங்கன்னா உங்களை ஸ்கேம் பண்ணிடுவாங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது ஒரு ஃப்ராட் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஹெல்த் இன்சூரன்ஸ்ல claimrejection அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண கூடாதுன்னா நான் சொல்ல போற இந்த ரெண்டு விஷயத்த நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒன்னு வெயிட்டிங் பீரியட், இன்னொன்னு ப்ரீ எக்ஸிஸ்டிங் இல்னஸ் டிக்ளரேஷன். நீங்க ஒரு healthinsurance பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டே ஒன்ல இருந்தே கவர் ஆகாது. உங்களுக்கு ஒரு 3 லேயர் வெயிட்டிங் பீரியட்ன்றது இருக்கும். ஒன்னு common waiting period 30 days. Health insurance எடுத்து 31வது நாள்ல இருந்தா நம்ம நார்மலா அட்மிஷன் ஆகி பாக்குற எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நம்மளுக்கு கவர் ஆகும். ரெண்டு, ஸ்லோ க்ரோயிங் டிசீஸ், அதாவது பொறுமையா வளரக்கூடிய நோய்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, example cataract, hernia, piles, kidney stone. இத மாதிரி பொறுமையா வளரக்கூடிய நோய்களுக்கான வெயிட்டிங் பீரியட் 24 மாசம். தேர்டு, ப்ரீ எக்ஸிஸ்டிங் இல்னஸ்க்கான வெயிட்டிங் பீரியட் 36 மந்த். முன்னதாகவே நம்ம உடம்புல ஒரு நோய் இருந்ததுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம 36 மாசத்துக்கு அப்புறம் தான் பாத்துக்க முடியும். நீங்க இந்த வெயிட்டிங் பீரியடை தெளிவா தெரிஞ்சுக்காம பாலிசி எடுத்து அதுக்கு அகைன்ஸ்டா ஒரு கிளைமிங் போகும்போது அந்த இடத்துல நீங்க claimrejection ஃபேஸ் பண்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். சே எக்ஸாம்பிள், இப்போ காமன் வெயிட்டிங் பீரியட் 30 நாள்ன்றது இருக்குது. ஒருத்தர் பாலிசி எடுத்து 15 நாள்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு கிளைமிங் போகும்போது அங்க கிளைம் ரிஜெக்ஷன்றது ஃபேஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்லோ க்ரோயிங் டிசீஸ்க்கான வெயிட்டிங் பீரியட் 24 மந்த்ஸ்ன்றது இருக்குது. இப்போ பாலிசி எடுத்து ஒருத்தர் கேட்ராக்டுக்கு ஒரு 6 மாசத்துல ட்ரீட்மெண்ட் போறாருன்னா அங்க அவங்க கிளைம் ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், அப்ப பாலிசி எடுக்கிறேன்னா எனக்கு என்ன கவர் ஆகும் அப்படின்ட்டு. பாலிசி எடுத்த டே ஒன்ல இருந்து any kind of accidental related treatment நம்ம கிளைம் வாங்கிக்க முடியும். செகண்ட், நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் ப்ரீ எக்ஸிஸ்டிங் இல்னஸ் டிக்ளரேஷன். அதாவது முன்னதாகவே நம்ம உடம்புல ஒரு நோய் இருந்ததுன்னா நம்ம பாலிசி எடுக்கும் போது அந்த நோய் எவ்வளவு நாளா நம்ம உடம்புல இருக்குன்றத தெளிவா டிக்ளேர் பண்ணி பாலிசி எடுக்கணும். இதை நம்ம செய்யும் தவறும் பட்சத்துல நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் போகும்போது முன்னதாகவே உங்க உடம்புல ஒரு நோய் இருக்கு, நீங்க உண்மைக்கு புறம்பா பாலிசி எடுத்திருக்கிறீங்க அப்படின்ற அடிப்படையில நம்ம பாலிசி ரிஜெக்ட் பண்றாங்க, நம்ம கிளைமிங் ரிஜெக்ட் பண்றாங்க. நீங்க பாலிசி போடும்போது உங்க உடம்புல முன்னதாகவே இருக்கிற நோயை நீங்களா மறைச்சாலோ இல்ல உங்களுக்கு போட்டு தரவர் இதை டிக்ளேர் பண்ண வேணாம் அப்படின்னு மறைக்க சொன்னாலோ ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண போறது நீங்களா தான் இருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி நீங்க ஒரு பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி முழுமையா அந்த வெயிட்டிங் பீரியடை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு முன்னதாகவே இருந்த நோயை ப்ராப்பரா டிக்ளேர் பண்ணி எடுக்கிறீங்கன்னா மேக்சிமம் நீங்க claimrejection ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. அதுக்கப்புறமா உங்க கிளைம் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னா அது ஃபைனல் டிசிஷன் கிடையாது. நீங்க அகைன் உங்க கிளைமை ரீகன்சிடரேஷனுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம். உங்க கிளைம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ரீசெண்டா இப்போ ஒரு யூடியூப் சேனல்ல நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல ஒரு பாலிசி போட்டிருந்தேன், நான் ஒரு எமர்ஜென்சின்னு கிளைம் போனேன், அந்த இடத்துல என் கிளைம் ரிஜெக்ட் பண்ணாங்க, நான் மறுபடியும் சண்டை போட்டு 4 சேனல் வச்சிருக்கேன் அப்படின்றத பத்தி எல்லாம் பேசி ரொம்ப நேரம் போராடி அந்த கிளைம் வாங்கினேன் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் சொல்றாரு. இப்போ இதை பாக்குற சாதாரண மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, healthinsurance எடுத்தோம்னா நம்மளும் இதே மாதிரி சண்டை போட்டு ஒரு கிளைமிங்கை வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படுமோ, அப்ப நம்ம healthinsurance எடுக்க வேணாம் அப்படின்ற எண்ணம் தான் அவங்களுக்கு வரும். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல சில பிரச்சனை இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி பாலிசி பஜார் இப்ப ரீசெண்டா IRDAIக்கு அவங்க விதிமுறைகளை மீறி செயல்பட்டு பாலிசி தப்பா வித்ததுனால ஃபைன் பே பண்ணிருக்காங்க. அதை பத்தி அவங்க அந்த வீடியோல சொல்லவே இல்லை. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? மக்களுக்கு முறையான இன்ஃபர்மேஷன் தரதா இல்ல பாலிசி பஜாரை பத்தி ப்ரொமோட் பண்றதா? மக்களை கடைசியா நான் உங்ககிட்ட சொல்ல விருப்பப்படுற விஷயம் என்னன்னா, healthinsurance எடுக்கிறதுக்கு நீங்க பயப்படணும்ன்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெயிட்டிங் பீரியட் தெளிவா வெயிட்டிங் பீரியடை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பீரியடை கரெக்டா டிக்ளேர் பண்ணீங்கன்னா நீங்க எடுக்கிற healthinsurance நீங்க எதிர்பாராத டைம்ல ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணும்போது உங்களை காப்பாத்துற ஒரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் பிளானா இருக்கும். ஃபர்தரா உங்களுக்கு healthinsurance ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. எல்லாரும் healthinsurance எடுங்க, சேஃபா இருங்க.